ஹாய் எவ்ரிவான், நான் உங்கள் அசந்த். எல்லோரும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன். ஸோ அஞ்சு மாதத்துக்கு பிறகு திரும்பியும் கம்பேக் தேவைன்னா என்னத்துக்காக இருக்கும் நீங்களாம் நினைப்பீங்க. ஸோ விஜய் அண்ணா கோட் படத்தை பற்றி தான். ஸோ இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆன வீடியோ ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன்று இளமையாகவும் ஒன்று வயசான மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி தான். ஸோ அந்த வீடியோவை கோட் படத்துலலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, எல்லோரும் பாருங்கள். ஸோ விஜயனோட கடைசி படம்னு சொல்கிறாங்க இந்த படம் படத்தை. ஸோ எனக்குன்னா என்னென்னு தெரியல, கடைசி படமா ஸோ நெக்ஸ்ட்டு படம் நடிக்க போகிறாரான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து நிறைய பிரச்சனைலாம் தாண்டி அஞ்சு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு மொதல் அஞ்சு மாதத்துக்கு மொதல் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருமே திருப்பி சப்போர்ட் தாங்க. நான் வீடியோ சப்போர்ட் பண்ணுறேன். கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கான நியூஸ்களை பற்றி, உங்களுக்கு தெரிஞ்சக்கூடிய நியூஸ்களை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் அசாந்த்.